ஹலோ, ரமண் ரமா புக் போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆர்தர் ஆஸ்போர்ன் அடுத்த பகுதி பார்ப்போம். அதுவே முதல் துவக்கம் மற்றும் முதல் உணர்தல் ஆகும். இதற்கு பிறகு ஒரு குருவின் அருளும் ஆசீர்வாதமும் என்னவாக இருக்கும் என்பதை ஆஸ்போர்ன் புரிந்து கொள்ள தொடங்கினார். தோற்றத்தின் இந்த தீட்சையே அவருக்கு உயிர் சக்தியை அளித்தது மற்றும் ஸ்ரீ பகவானின் சுய விசாரணை என்ற போதனையை பின்பற்ற செய்தது. அந்த தேடலானது அவரது அறிவார்ந்த மனப்பான்மை மிகவும் பொருத்தமானது. பகவான் தன் அன்பையும் கவனத்தையும் அவர் மீது தொடர்ந்து செலுத்தினார். ஆஸ்போர்ன் மிகவும் உன்னிப்பாகவும் ஒழுங்காகவும் இருந்தார். அவர் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் வருவார். அவர் ஆழமாகவும் அவருக்குள் இன்னும் ஆழமாகவும் சென்று கொண்டிருந்தார். வெளி குருவின் ஒரே நோக்கம் அககுருவை அழைப்பதுதான் என்று பகவான் சொன்னதன் அர்த்தம் என்ன என்பதை அவர் முழுமையாக புரிந்து கொண்டார். அவர் பகவானிடம் வந்தபோது பகவான் ஒரு குரு அல்ல என்றும் அவர் ஒருபோதும் தீட்சை கொடுப்பதில்லை அல்லது சீடர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் மெக்கைவரால் மீண்டும் கூறப்பட்டது. பகவான் ஒரு குரு இல்லையென்றால் குரு என்ற வார்த்தைக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்று ஆஸ்போர்ன் இப்போது உணர்ந்தார். பகவான் பார்வையால் அவருக்கு தீட்சை கொடுத்தார். அது அவரை மாற்றியது மற்றும் அவரை சீடராக்கியது. எனவே பகவானுக்கு சீடர்கள் இல்லை என்ற கேள்வியே இல்லை. சுய விசாரணையின் தொடர்ச்சியான பயிற்சியானது தன்னை பகவானாக வெளிப்புறமாகவும் அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளும் இருக்கும் சுயமாகவும் பற்றிய விழிப்புணர்வை எழுப்ப தொடங்கியது. ஆஸ்போர்ன் புரிந்து கொண்டார், பகவான் ஒரு குரு அல்ல என்ற வினோதமான கோட்பாடு அவரது கருணையின் முழு பிரகாசத்தில் வெறுமனே ஆவியாகிவிட்டது என்று கூறினார். இந்த தூண்டுதலும் அதன் விளைவுகளும் அவரது ஆன்மீக வாழ்க்கையின் போக்கை மாற்றியது. அவர் தனது முந்தைய சாதனா முறைகளை மேற்கொண்டு பயிற்சி செய்ய முடியாது. இதனால் சற்று கலங்கிய அவர் அவர்களை இறக்கிவிட பகவானிடம் அனுமதி கோரினார். பகவான் உடனே அதை கொடுத்தார். ஆம், மற்ற எல்லா முறைகளும் சுய விசாரணைக்கு மட்டுமே வழிவகுக்கும்.
இறுதி முடிவு எடுக்கும் தருணம் வந்தது. இந்தியாவில் விடுதலை செய்யப்பட்ட பிரிட்டிஷ் போர்க் கைதிகள் அனைவரும் பிரிட்டனில் சகல சௌகரியங்களுடனும் தங்க வைக்கப்படுவார்கள் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிவித்த போது அவர் பகவானுடன் தங்கியிருந்தார். பிரிட்டிஷ் ஹை கமிஷனில் இருந்து இது குறித்து ஆஸ்போன்களுக்கு கடிதத்திற்கு மேல் கடிதம் அனுப்பியது. பகவானின் கருத்தை கேட்கக்கூட இந்த கடிதங்களை காட்டவில்லை ஆஸ்போன். பகவானை விட்டு வேறு எங்கும் செல்ல அவர் விரும்பவில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். கடைசி கப்பல் இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு புறப்பட இருந்தபோது அவர்களை எச்சரிக்க பிரிட்டிஷ் உயர் ஸ்தானிகர் தந்தி அனுப்பினார். திருமதி ஆஸ்போன் என்னிடம், பகவானுக்கு இந்த தந்தியை எடுத்து காட்டக்கூட மனம் வரவில்லை. ஏனென்றால் பகவான்தான் அவர்களின் ஒரே அடைக்கலம் என்பது அவர்களுக்கு ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதால் பகவானுடன் தங்குவதைத் தவிர வேறு உலக வாழ்க்கை இல்லை. ஆனால் ஆஸ்போன் ஒரு குடும்ப மனிதராக இருந்ததால் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க வேண்டியிருந்தது. அதனால் சென்னையில் ஒரு புகழ்பெற்ற நாளிதழில் ஆசிரியராக வேலை கிடைத்தது. அவர் செல்ல விரும்பவில்லை என்றாலும் அவர் செல்ல வேண்டியிருந்தது. அவர் சென்னைக்கு புறப்படும் முன் அவருடைய நண்பர் ஒருவன் பகவானின் எண்ணெய் ஆயில் பெயிண்டிங்கால் செய்த படத்தை கொடுத்தான். அதை கைகளில் ஏந்திய ஆஸ்போன் பகவானிடம், சுவாமியை தன்னுடன் அழைத்து செல்கிறார் என்றார். அந்த உருவப்படம் ஆஸ்போன் என்னிடம் கூறினார். ஒரு குருவின் அன்புடனும் கருணையுடனும் அவரை பார்த்து பகவானின் மற்ற எல்லா படங்களையும் விட ஆழமாக பேசினார். இது அவரது அறையை அலங்கரித்தது. அவர் எந்த முடிவை எடுக்க விரும்புகிறாரோ அவர் முதலில் அந்த உருவப்படத்தை பார்த்து பின்னர்தான் முடிவு செய்வார். ஒவ்வொரு விடுமுறை மற்றும் விடுமுறை நாட்களிலும் அவர் திருவண்ணாமலைக்கு பகவானிடம் அவரது குடும்பத்தினரிடமும் விரைந்து செல்வார். அவர் வரும்போது பகவான் அவரை சிறப்புடன் கவனிப்பார். ஒருமுறை பகவானின் இரண்டாவது அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஆஸ்போன் ஒரு நண்பரின் காரில் எதிர்பாராத விதமாக வந்தார். பகவான் மருந்தக வராந்தாவில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். பொதுவாக பகவான் தனது அருளின் வெளிப்புற அறிகுறிகளை காட்டுவதில் விவேகமாக உள்ளவர். ஆனால் இந்த நேரத்தில் ஆஸ்போனின் எதிர்பாராத வருகையால் ஆச்சரியப்பட்ட பகவான் தன்னைத்தானே விட்டு கொடுத்தார். ஆஸ்போனை பார்த்ததும் அவரது முகம் மகிழ்ச்சியாலும் அன்பினாலும் பிரகாசித்தது. அவர் விவரிக்க முடியாத மென்மை மற்றும் கருணையுடன் சிறிது நேரம் அவரை பார்த்தார். திருமதி ஆஸ்போனும் போஸும் ஆஸ்போனுக்கு பின்னால் உடனடியாக நின்று, பகவான் யாரையும் இப்படி பார்ப்பதை தாங்கள் பார்த்ததில்லை என்று உணர்ந்தனர். பகவானின் வரவேற்பின் கருணை ஆஸ்போனின் இதயத்தை உருக செய்தது. அத்தகைய சிறிய முயற்சிக்கு எவ்வளவு பெரிய வெகுமதி கிடைத்தது என்ற குற்ற உணர்வையும் நன்றி உணர்வையும் எழுப்பியது. இந்த அற்புதமான சிஷ்யனுக்கும் அவருடைய குருவுக்கும் இடையிலான பிணைப்பை அது மேலும் வலுப்படுத்தியது. ஆஸ்போனை இதயத்தில் ஆழமாகவும் நிலையாகவும் வேரூன்றுமாறு பகவான் தொடர்ந்து ஆசீர்வதித்தார். வெளிகுருவின் நோக்கம் அககுருவை எழுப்புவது. பகவான் மறைந்த நாள் ஆஸ்போன் அங்கு இருந்தார். அது அவரை துக்கத்தால் நிரப்பவில்லை, மாறாக அது அவரை உள்ளே மூழ்க செய்தது. அவர் பகவானின் அருளை மிகுதியாகவும் அவரது ஆதரவை அதிக சக்தி வாய்ந்ததாகவும் உணர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு பகவான் உடலை கீழே விட்டார். அவருடைய கனவில் பகவான் தோன்றினார். கனவில் ஆஸ்போன் பழைய மண்டபத்தில் இருந்தார். பகவான் அவரை படுக்கைக்கு அருகில் வரச் சொன்னார். ஆஸ்போன் சென்று பகவானின் முன் மண்டியிட்டு ஆசீர்வதிக்கும் வகையில் ஆஸ்போனின் தலையில் கைகளை வைத்தார் பகவான். தலையில் கை வைத்தபோது பகவான் தம்முடைய நேரடி போதனையை பற்றி எழுத சொன்னதாக ஒரு உணர்வு ஏற்பட்டது. பின்னர் 7 கட்டுரைகளை எழுதினார். அவை பின்னர் ரமணா அருணாச்சலம் என்ற நூலாக வெளிவந்தன. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேடுபவர்களும் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். அந்த தொடக்கமாக இருந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமண ரமா புப்பொட்டு.